சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.
கதிரேசன் தாங்கிறாரு, ஃபோன் பண்ணிருக்கலாம்ல அவருக்கு. அதான் ஃபோன் பண்ணிருக்கலாம்ல அவருக்கு. ஏன்னா அதான் அவரை பற்றி பேசணும்ல. போனாடி எனக்கு கதிரேசன் தான் அவர் கட்சி பேசணும். அவர் ஞாபகமே இல்லை எனக்கு.
அருணா, அருணா, பாரு
தண்டபாணி நிறுத்து, தண்டபாணி. யார் பண்ணணும்?
அடுத்தது எங்க போறாங்க தெரியுமா? அண்ணா, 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 ஈழரசன் பேசுறேன், கார்த்தி பேசணுங்கிறாரு. அண்ணா, ஈழரசன் பேசுறேன், கார்த்தி பேசணுங்கிறாரு. வா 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 வா.
ஹலோ, இங்கே தான் ஜெயங்கொண்டத்தில் தான் இருக்கேன். ஆமாம் ஆமாம், அங்கே தான்.
தினேஷ்,
தெரியல, என்னன்னு தெரியலையே, என்னன்னு தெரியல.
நான் வந்து ஏன் வந்தேன்னு எனக்கு தெரியாது எந்த இடம்னு.
தெரிலண்ணா, நான் போகல, இப்போ தான் வந்தேன் நான்.
அவரு
ஆ ஆ, ஏன் இவ்வளோ நாள் ஆகலையா? ஆ சரி சரி, ரைட்டு, வாங்க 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 வாங்க, இங்கே வாங்க. ஹலோ, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.